சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 2025 வரக்கூடிய பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம்ங்கிறது 28 தினங்கள். லீப் இயர் அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து 29 நாள் வருங்க. இந்த 28 தினங்கள் இந்த வருடம் இருக்குது. 28 தினம் வந்தாலே, அதாவது வாரத்தில் 7 தினங்கள் அப்படின்னா அந்த 7 தினத்துக்கும் கரெக்டாக 4 4 நாள் வந்துடும். அதாவது 4 7 28ங்கிற விகிதாச்சாரத்தில் அது வந்து கரெக்டாக எல்லா தினத்திற்கும் 4 4 நாட்கள் கரெக்டாக வந்துடும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்தினுடைய ஆதிக்கமும் இந்த நாளில் இந்த மாதத்தில் அருமையாக உட்கார்ந்து பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரொம்ப அருமையாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாசத்துல குரு பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி செய்து கொள்கிறார். அதே போல வக்கரத்தில் செல்லக்கூடிய செவ்வாயும் நிவர்த்தி செய்கிறாங்க. இந்த மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலும், அதே போல ராகு பகவான் மீன ராசியிலும் இது மாதிரி சஞ்சாரத்தை செய்கிறாங்க. கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சாரத்தை செய்கிறார்கள். அதே போல கும்ப ராசியிலே சனி பகவானும், ரிஷப ராசியிலே குரு பகவானும், மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான் அப்படின்னு இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கோச்சார அமைப்புகள் இருக்கிறது. இல்லை குறிப்பா பார்த்தீங்கன்னா புத பகவானினுடைய பெயர்ச்சி 3 ராசிக்கு அவர் பெயர்றாரு. முதல்ல மகர ராசியில இருக்கார், கும்ப ராசிக்கு மாறுறார், அப்புறம் மீன ராசிக்கு போறாரு. அதே போல சூரிய பகவானை பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுறாரு. இப்படின்னு இந்த மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட ஒரு மாதமாக இருக்குது. இது கால புருஷ தத்துவத்துல என்னென்ன பலன்களை உங்களுக்கு வழங்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. கும்ப ராசிக்கு இந்த மாசம் எப்படியான பலன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிகள் தரக்கூடிய அமைப்பு இந்த மாசத்துல இருக்குங்க. முதல்ல 7ஆம் அதிபதி 12ஆம் பாவத்துல போறாரு. இது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். முதல்ல அந்த 13 தேதிகள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை துணைவரை அடிக்கடி பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்குது. 13ஆம் திகதிக்கு மேல் உங்கள் கணவர் அல்லது உங்களுடைய மனைவி, நீங்கள் கணவராக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவியை குறிக்கும், நீங்கள் மனைவியாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவரை குறிக்கும். அல்லது நீங்கள் திருமணம் ஆக வேண்டிய வயசு திருமணம் ஆகாமல் இருக்கீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பை இது உருவாக்கி தரும். அதனால் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் நல்ல ஒரு அன்பை வெளிப்படுத்த போறீங்க. இது ஒரு நல்ல அமோகமான விஷயம். 13ஆம் தேதிக்கு மேலே நடக்க போகுது.
அப்புறம் இந்த மாசத்துல இன்னொரு சிறப்பு அம்சம், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சுக்கிரன். இது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை ஏற்படுத்தி தருது. இரண்டாம் பாவம்ங்கிறது தனஸ்தானம் அப்படின்னு பேரு. இந்த தனஸ்தானத்திற்கு சுக்கிரனும் ராகுவும் இருக்கிறதுனால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், இதுலேருந்து வேற்று மொழி பேசுபவங்க, இவங்கள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார வரவுகளை ஏற்படுத்தி தருதுங்க. இதுல இன்னொரு சிறப்பு அம்சம் கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, நாலாம் இடத்தில் குரு இருக்கார். இது ரெண்டுமே என்ன அப்படின்னா, கும்பராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு உடையவர் குரு, நான்காம் இடத்திற்கு உடையவர் சுக்கிரன். ரெண்டு பேரும் அப்படி பரிவர்த்தனை செய்தாங்க. இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஒரு யோகத்தை தரும். 2, 4க்கான பரிவர்த்தனா யோகம். இந்த பரிவர்த்தனா யோகம் உங்களுக்கு என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா, பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை கொடுக்கும். சொந்த இடம், சொந்த வீடு அல்லது ஒரு மின் உபகரண பொருட்கள், உங்களுக்கு வாழ்க்கையிலே உங்கள் தரத்தை உயர்த்துவதற்கான வாகனம் அல்லது இடத்தை வாங்குவது, எதிர்கால சிந்தனைக்கான ஒரு சுப முதலீடுகள் செய்வது, தன வரவுகளை ஏற்படுத்துவதற்கான ஒரு விஷயங்களை துவங்குவது, இது மாதிரியான ஒரு அம்சத்தை உங்களுக்கு உருவாக்கி தருதுங்க கும்பராசிக்காரங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸான விஷயமாக அமையுதுங்க. அப்புறம் கும்பராசிக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கவனமாக இருக்க வேண்டிய காலம். அதனால கொஞ்சம் வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரகதியிலே போறாருங்க. இம்மாசத்துல 21ஆம் திகதிக்கு மேல வக்கரகதியை அப்படியே நிவர்த்தி செய்துக்கிட்டு நேர்கதிக்கு மாறுறாரு இல்லைங்களா? இப்போ அந்த நேர்கதிக்கு மாறின உடனே உங்களுடைய வைத்திய செலவுகள் எல்லாமே குறைஞ்சிரும். உங்களுக்கு ஆரோக்கியமா உணர போறீங்க. குடும்பத்துல யாருக்கானு கொஞ்சம் உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கு, ஏதாவது ஒரு சுகம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னாலும் கூட அவங்க எல்லாமே மாறிடுவாங்க. அதுக்கு நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். முருகனை வழிபாடு செஞ்சீங்கன்னா அது அப்படியே மாறிடுங்க. இதுல உங்களோட 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், அதான் முன்னாடியே சொல்லிட்டேன், 7ஆம் அதிபதி 12ல போறதுனால வாழ்க்கை துணட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது, கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதெல்லாம் இருக்கும் முதல் 13 தேதி வரை. அப்புறம் அந்த 13ஆம் தேதிக்கு மேல அதே சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வந்துடுறார். இப்போ 7ஆம் அதிபதி ஜென்மஸ்தானம் அப்படிங்கிறதுனால தான் முன் சொன்ன மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு இருக்கிறது. கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் நடைபெறுவது. ஏற்கனவே நான் யார் கூட கொஞ்சம் ஒரு நாங்கள் இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், நாங்கள் ரெண்டு பேரும் மனம் விரும்பி கொண்டிருக்கிறோம், மனம் விரும்புபவர்களே நாங்கள் கைகூட்டி சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கையை துவங்க வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு அவங்க லவ் பண்ணுற அவங்களையே கல்யாணம் பண்ணி ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை லீட் பண்ணுவதற்கான வாய்ப்பை இந்த மாதம் உருவாக்கி தருது. அதனால் இந்த மாதம் அமோக வளர்ச்சிகள் தரக்கூடிய மாதமாக இருக்குது. முக்கியமாக இந்த மாதத்திலே முருகன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். இது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே உகந்தமான அற்புதமான மாதங்க. அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை சோம பிரதோஷம் வருது. அது சிவபெருமானுக்கு உகந்தது. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமையிலையும் பிரதோஷம் வருதுங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு பிரதோஷம் தான் சிறப்பா அப்படின்னா அதுதான் அல்ல. இந்த மாசத்திலே அதாவது பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை சிவபெருமானுக்கு மிக மிக உன்னதமான ஒரு விஷயம், அதாவது மகா சிவராத்திரி வருதுங்க. மகா சிவராத்திரி எதற்கு அப்படின்னா சிவபெருமானினுடைய வழிபாட்டிற்கு முழுமையான வெற்றியை தரக்கூடியதுதான் இந்த மகா சிவராத்திரி. நாம் செய்திருக்கக்கூடிய கர்மாக்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா, எப்பேற்பட்ட கர்மாக்கள் செய்திருந்தாலும் அந்த கர்மாக்களை எல்லாம் பரிபூர்ணமாக நிர்மூலம் செய்து இறைவனினுடைய அனுக்கிரகத்தை நமக்கு தரக்கூடியது இந்த சிவராத்திரி. கர்ம வினை தோஷங்களை நிவர்த்தி செய்யும். அதனால்தான் இது ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனாலதான் பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்ற அந்த பிறப்பு அறுத்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அநேகமான தேவார திருவாசகங்கள்ல இது வந்துட்டே இருக்கும். இந்த பிறப்பறுத்தல் என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாத்தையும் குறைத்தால்தான், நம்ம கர்மாக்கள் எல்லாம் நம்மளை விட்டு போனால்தான் நம்ம வெற்றி அடைய முடியும். குறிப்பாக நாம் மோட்ச சாம்ராஜ்யத்தை, பேரானந்த நிலையை அடைய முடியும். அதற்கு முக்கியமான ஒரு அச்சாரமாக இருப்பது என்னன்னா பக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அந்த பக்தியில ரொம்ப ஆணியாக ரொம்ப மூலாதாரமாக இருப்பது என்னன்னா அன்பு. இந்த அன்பும் சிவமும் வேறே அல்ல. இந்த அன்பு தான் சிவம், சிவம் தான் அன்பு. அதனால தான் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு திருமூலர் சொல்லுகிறார். அதனால அந்த அன்புதான் சிவம். அந்த சிவன் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதுல ரொம்ப ரொம்ப மக்குட்டமானது, ரொம்ப ரொம்ப சிக்கரமானது என்னன்னா இந்த சிவராத்திரிங்க. இந்த சிவராத்திரியில சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, அமோகமான வளர்ச்சிகளை பெறுங்க.
இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு ஆன்மீக தகவல்களை, பொக்கிஷமான பல விஷயங்களை உங்களுக்கு தரக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்கு உடன் வருவதை உறுதி செய்யுங்கள். நாம் பார்க்கக்கூடிய இந்த ராசி பலன் அப்படிங்கிறது முழுமையான உங்களுக்கு பலன்களை தரக்கூடிய ராசி பலன். இதில் மேலும் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெற வேண்டும் அப்படின்னா கீழ்காணும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமஹ.